அன்பான மாணவர்களுக்கு அகரத்தின் வணக்கங்கள். இது தமிழ் இலக்கிய தொகுப்பு பாடப்பகுதியிலே அழகு பதினாறு மூன்றாவது பாடல் கிருட்டிணன் தூதுச்சருக்கத்தில். நாம் ஏற்கனவே இரண்டாவது பாடலில் தருமனுடைய கூற்றை பார்த்திருந்தோம். தருமன் என்ன சொல்றாருன்னு சொன்னால், எங்களுக்கு அறம் தான் முக்கியம், தர்மம் தான் முக்கியம், ஸோ எல்லாருமே ஒன்றா சேர்ந்து வாழ்கிற அடிப்படையில் சமாதானத்தை கேளுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ரைட், இந்த பாடலில் கண்ணன் மீண்டும் என்ன செய்கிறாரு அப்படின்னு சொன்னால், இல்லைப்பா நீ வந்து ஏற்கனவே நீ போயிட்டு கேட்டுட்ட, ஏற்கனவே பன்னிரெண்டு வருஷம் கடந்து போயிட்டு மருகவும் அவன்கிட்ட போகிறப்ப மருக இன்னொரு சூது ஆடுனா யார், திரு திருதராட்டிரன் உடைய மகனான துரியோதனன் என்ன செய்கிறான் அப்படின்னு சொன்னால், அவங்களோட சூதாடி மருகவும் வென்றுட்ட பிறகு அவன் ஒரு விஷயம் சொல்கிறான் என்னன்னா, நீங்கள் போயிட்டு ஓகே நான் உங்களுக்கு வந்து நாட்டை தாரேன், பட் என்ன செய்யணும் அப்படின்னா இன்னும் இன்னும் ஒரு வருஷம் நீங்கள் போய் அஞ்ஞாதவாசம் இருந்துட்டு வாங்க, அப்படி ஒரு வருஷம் நீங்கள் அஞ்ஞாதவாசம் இருந்துட்டு வந்துட்டீங்கன்னா நான் உங்களுக்கு அந்த நாட்டை தந்துடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொன்னதை கேட்டு ஓகே நம்பி இந்த பஞ்ச பாண்டவர்கள் மீண்டும் ஒரு வருஷம் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அஞ்ஞாதவாசம் போயிட்டு மருக வந்து கேட்குறப்ப அவன் கொடுக்க மாட்டேங்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஸோ அப்படி நீங்கள் கொடுக்காட்டி நீங்கள் வந்து அவங்கள வந்து அடித்து பிடுங்குறது தான் சரியப்பா அப்படின்னு சொல்லி கண்ணன் சொல்கிற மாதிரி இந்த பாடலாம் வந்து இருக்குது. பார்க்கலாம். அரவு உயர்ந்தோனுடன் மறுசூது ஆடி நீர் வென்று வந்த அந்நாள், அந்நாள் அப்படின்னு சொல்றாரு. ஸோ வென்ற அந்நாள் அப்படின்னு சொல்றாரு. வென்ற அந்நாள், ஸோ அந்நாள் அவன் தான் சொன்ன விரதமொழி தவறாமல் வெங்கானம் போய் மீண்டீர் வெய்யோன் உங்கள் குறுநிலத்தில் பாதி இனி கொடாதிருந்தால் ஆங்கு அவனை கொன்று போரில் இருநிலத்தை ஆள இனி துணிவதே கடனென்றான் எம்பிரானே என்று சொல்றாங்க. ஸோ இது அத்தினாபுரி. அத்தினாபுரியில் போயிட்டு யார் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறான்னா துரியோதனன் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். ஸோ துரியோதனன் யாருன்னு தெரியும், திருதராட்டினுடைய மகன். இந்த பஞ்ச பாண்டவர்கள் யார், பாண்டவனுடைய மகனாக இருக்கிறாங்க. ஸோ இப்போ என்ன செய்யறான்னு சொன்னால், அரவு உயர்ந்தோன் அப்படின்னு சொன்னால் பிள்ளைகள், இங்கே அரவு என்றால் பாம்பு. இந்த பாம்பு கொடியை உயர்த்தி, அரவு உயர்ந்தனா பாம்பு போல அப்படின்னு இல்லாமல் பிள்ளைகள், இங்கே பாம்பு கொடியை உயர்த்தியோனான துரியோதனிடம் என்று வந்திருக்கணும் எங்களுக்கு, சரியா? அப்ப அரவு உயர்ந்தோனுடன் மறுசூது ஆடி நீர் வென்ற அந்நாள் என்று வந்திருக்கோம். ஸோ நாங்கள் சந்திப்பிரிக்கிற சம்பந்தமான காணொலி போட்டிருக்கோம், அங்கே அதை கொஞ்சம் பார்த்துக்கங்க பிள்ளைகள். அந்நாள் அவன் சொன்ன விரதமொழி தவறாமல் அப்படி தவிர பார்ப்போம். இப்போ அவர் சொல்றார் என்னன்னு சொன்னா, பாம்பு கொடியை உயர்த்தியவனான துரியோதனிடம் இரண்டாவது முறையாக நீங்கள் சூதாடி நீங்கள் வெற்றி கொண்ட அந்த நாளிலே அத்துரியோதனன் கூறிய வார்த்தைகளை வந்து நீங்க மறுக்காமல் அவன் சொன்ன விரத மொழி அப்படின்னு சொன்ன பிள்ளை கட்டாயமா கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ விரத மொழி நீங்க வந்து மறுக்காமல், தம் விரத மொழி தவறாமல் வெங்கானம் போய் மீண்டீர். ஏன்னா கொடுமையான அந்த காட்டுக்கு போயிட்டு என்ன செஞ்சீங்கன்னு சொன்னா மீண்டு வந்துட்டீங்க. ஏன்னா வெங்கானம் போய் மீண்டீர்.
அடுத்து என்ன சொல்றாருன்னா வெய்யோன் என்று சொல்றாரு. வெய்யோன் என்பது சூரியனை குறிக்கக்கூடியதாக இருந்தாலும் பிள்ளைகள் இந்த இடத்துல கொடியவன் என்ற பொருள்ல வருது. கொடியவன் அப்படின்னு சொல்ற பொருள்ல வந்து வருது கொடியோன். அப்ப கொடியவனான அந்த துரியோதனன் உங்கள் குறுநிலத்தில் பாதி இனி கொடாதிருந்தார். அப்ப நீங்க ஏற்கனவே அரவு கொடியை உயர்த்தியவனான துரியோதனுடன் இரண்டாவது முறையாக சூதாடி அங்கேயும் நீங்க தோத்துட்டு மருக அவன் சொன்ன அந்த விரத மொழி தவறாம ஒரு வருஷம் காட்டுக்கு போயிட்டு வந்துட்டீங்க. ஸோ அதன் அடிப்படையில் அந்த வெங்கான குடும்பிக்க காட்டுக்கு போய் வந்த பிறகு கொடியவனான அந்த துரியோதனன் உங்களுடைய பாதி நாட்டை, ஏன்னா இது அத்தினாபுரிங்கிறது ரெண்டு பேர்த்துக்குமே சொந்தமானது. அப்ப அதன் அடிப்படையில் எங்களுடைய பாதி அவன் கொடுக்காது இருந்தால் உங்கள் குறுநிலத்தில், குறுநிலம் என்று சொன்னால் ஏன்னா அத்தினாபுரியை சொல்லப்படுகிறது, அந்த குறுநிலம் அத்தினாபுரியை சொல்லப்படுகிறது. குறுநிலம் உங்களுக்குரிய பாதி பங்கு இனிமேல் கொடுக்காமல் இருந்தால் ஆங்கு அவனை கொன்று போரில், அந்த இடத்திலேயே அங்க போர் செய்து அவனை கொன்று இருநிலத்தை ஆள துணிவதே. ஏன்னா இரண்டு பக்கத்துல உள்ள நிலத்தையும் நீங்க ஆளுறதுக்கு நீங்க நினைக்கிறது தான் சரியான விஷயமா இருக்கும் அப்படிங்கிறத வந்து கண்ணன் இங்க எடுத்துக்கொள்றாரு. ஆங்கு அந்நிலத்தை ஆள துணிவதே கடன் என்றான் எம்புரானே. ஏன்னா என்னுடைய தலைவனே எம்புரானே, எங்களுக்கெல்லாம் தலைவனாகிய கண்ணனே அப்படின்னு சொல்லி கண்ணன் சொல்றாரு. ஏன்னா இப்போ எங் கடன் என்றான் எம்புரான் அப்படி எம்புரான் என்ன சொல்றாருன்னு சொன்னா இதை தான் செய்யுங்க அப்படிங்கிறாரு. மறுக்க அந்த பாப்போம், பாம்பு கொடியை உயர்த்தியவனான். ஏன்னா இப்போ இவர் வந்து துரியோதனன் பார்த்துக்கலாம். பாம்பு கொடியை உயர்த்தியவன், பாம்பு அரவக்கொடியை உயர்த்தியவன், அரவக்கொடியை உயர்த்தியவனான இந்த துரியோதனன் மறுசூதி ஆடுகின்ற பொழுது அந்த அவன் வென்ற அந்த நாளிலே அவன் சொன்ன அந்த விரத மொழியை, அந்த சொற்களை நீங்க மறுக்காம கொடுமையான அந்த கானகத்துக்கு போயிட்டு மீண்டும் வந்து விட்டீர்கள். மீண்டும் அவன் இந்த உட கொடியவனான துரியோதனன் உங்களுடைய பாதி பங்கை கொடுக்காம இருந்தால் அவனை அந்த இடத்திலேயே கொன்று உங்களுக்கான நிலப்பரப்பை நீங்க பெற்றுக்கொள்றதுதான் சரியாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து இந்த பாடலில் சொல்லியிருக்கிறாரு. நாங்க நாலாவது பாடலை அடுத்த காணொலியில் பார்க்கலாம். அது வந்து மீண்டும் தருமன் வந்து சில விஷயங்கள் சொல்றாரு. குறவரையும் இளைஞோரையும் குலத்துரிய துணைவரையும் அப்படிங்கிற பாடல் நூலாக பார்க்கலாம். மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்த காணொலியில் பார்க்கலாம்.